ஹாய் ப்ரோ, நம்ம வந்து சரவணா டெக்ஸ்லேருந்து பேசுகிறோம் ப்ரோ. நம்ம பிராண்ட் வந்து போல் ஸ்டாக்கு. நம்ம வந்து முப்பத்தஞ்சு வருஷமா கடை வச்சிருக்கோம். வருவோம் ஃபுல்லாக செக்குடு பிரிண்ட் எல்லாமே ஃபுல்லாக இப்போ கலெக்ஷன் எல்லாமே ரம்ஜான் ஃபுல்லாக நிறையா வந்திருக்கு. இங்க பாருங்க, கலர் சார்ட்லாம் பாருங்க. எல்லாமே இது ஒயிட் அண்ட் பிளாக் வரும். இது வந்து பாக்ஸ் வரும். எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து இது ஸ்லெப்பில் வரும் கலர் சார்ட் எல்லாமே. இதில் வந்து ஆறு கலர் வரும். இந்த பாருங்க, இது ஆக்ஸ்போர்டில் வரும். நல்லா மூவ்மெண்ட்ல இருக்கு.
Okay
இங்க பாருங்க, இது ஃபுல்லாக ஸ்லெப்பில் வரும். சூப்பராக போய்க்கு இருக்குது இந்த மாடல்லாம். இது ஃபுல்லாகவே வந்து இம்போர்ட்டரில் வரும் கலர் சார்ட்டு. இது பாருங்க, எல்லாமே டபுள் ஷோல்டர் வரும். ரேட் வந்து நம்ம ரேஞ்சிலேயே வந்துடும் எல்லாமே. இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க கலர் சார்ட்டு. இதெல்லாம் ஃபுல் பிரிண்டிங்ல வரும். ஆறு கலர் வரும் எல்லாமே.
okay
சூப்பராக இருக்கும் கலர் சார்ட்டு. பாருங்க, இதெல்லாம் லைக்ரால வரும். இல்லை இம்போர்ட்டர் லைக்ரா.
okay imported Lycra.
சூப்பரா சூப்பரா போய்க்கிற எல்லாம் double shoulder, M L X L.
Okay
நம்ம வந்து ஹோல்சேல் மட்டும்தான், ஆனா ரீட்டைல் இல்ல.
okay
நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க, நம்மளால கொடுக்க முடியல. ஏன்னா செட்டு செட்டா வரதுனால ஒன்றும் பண்ண முடியாது.
okay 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 okay
கடைகளுக்கு மட்டும் ஐம்பது பீஸ்க்கு மேல ஆர்டர் கொடுத்தா போட்டு விட்டுறலாம். இங்க பாருங்க, செக்குடு கலர்ஸ் இது இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஃபுல் டாபில வரும்.
ஓகே
சூப்பர் மூவ்மெண்ட்ல இருக்குதுலாம் பாருங்க.
ஷர்ட் ரேஞ்சஸ்னா என்னென்ன ப்ரைஸ்?
டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
டூ ஃபிஃப்டிலேருந்து.
இதெல்லாம் வந்து கொடுக்கலாம்.
Okay
Two fifty, two seventy, two sixty.
Okay ஓகே
நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க. ஏன்னா போன வாட்டி நம்ம ராணி விழால போட்டு செம்ம ஆர்டர், ஒரு ஒன் வீக்ல காலி.
ஓகே காலி.
இப்போ இப்போ எந்த ரம்ஜானுக்கோசம் இதை ஒரு ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு போட்டோம்.
ஓகே ஓகே
இந்த பாருங்க, எல்லாமே கலெக்ஷன் சூப்பராக இருக்குது.
ஓகே ம் ஓகே
எல்லாம் ஜா- ஜாரா டாபில வரும். சூப்பராக இருக்கும். எம்எல் எக்ஸ்எல் நல்ல மூமெண்ட்ல இருக்கு. கலர் சார் பாருங்க,
ஓகே
நல்ல நிறைய இருக்கு மாடல். இது ஃபுல்லா கலர்ஸ் தான், எல்லா வெரைட்டிஸ் தான். Okay, thank you.
thank you.